செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணுங்க.
ஏய் என்ன இல்லையா இங்க நிக்கிற?
எங்க இந்த பக்கம்
80% டிஸ்கவுண்ட் இதுல எல்லாம் கிடைக்குது இல்ல, அதனாலதான் பட்டாசு வாங்க வந்திருக்கோம்.
ஓ அப்படியா, சரி. 80% டிஸ்கவுண்ட் இது ரெண்டை மட்டும் கையில பிடிச்சிருக்க.
ஆனா போங்கண்ணே, ரெண்டு வண்டி முன்னாடி லோட் ஆகி போயிட்டு இருக்கேன். இது சும்மா கிஃப்ட்.
அப்படியா? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகாசியில் இருக்கக்கூடிய சின்ன காமன்பட்டி iyyan subhiksha கிராக்கர்ஸ்ல இருக்கிறோம். வகை வகையான வெரைட்டிஸ் இந்த வருஷம் 2024 தீபாவளியை எந்த அளவுக்குலாம் செலிப்ரேட் பண்ணலாங்கிற பற்றியும், தீபாவளியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த வெடி வெடிக்கிறது தான். அந்த வெடியில இந்த ஆண்டுகள் என்னென்ன ஸ்பெஷல் வந்திருக்கு அப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஒன்னொன்னா வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இது ஒன்று ஓகே, இது ஓகே. என்னப்பா? ஆமா இங்கே தான் வெடி வாங்கிட்டு இருக்கேன், சிவகாசிலாம் இருக்கேன். நம்ம சுபிக்ஷா கிராக்கர்ஸ்ல, நம்ம iyyan subhiksha கிராக்கர்ஸ்ல இருக்கேன். என்ன வேணும் உனக்கு? என்னது? ஏன்டா இப்படி? ஐயோ,
என்ன வெடி வாங்க வந்துட்டு போன்ல பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என் பாட்டுக்கு திங்கிரோண்டமா கேட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னும் ஜூஸ் ஐட்டம் வாங்கிட்டு வா, அதை வாங்கிட்டு வான்னு குழப்பிட்டு இருக்கேன்.
அதுக்கே கவலைப்படுறீங்க. இந்த மாசா இருக்கு, இந்த ஆரஞ்சு ட்ரிங்க் இருக்கு, ஆமா இந்த சாக்கோ கிரீம் இருக்கு,
மாசா இருக்கா? ஆரஞ்சு இருக்கா? சாக்கோ கிரீமா?
குட் பிஸ்கெட் கூட இருக்கு.
ஐயோ குட்டு.
இதெல்லாம் வெடியா வாங்கி கொண்டு போய் கொடுங்கண்ணே. கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க, சந்தோஷமா வெடிப்பாங்க.
என்ன இந்த வருஷம் 2024 தீபாவளி இப்படி ஸ்வீட்டா இருக்கு?
இதெல்லாம் புதுசா அறிமுகப்படுத்தின வெடினே, இதை வாங்கி கொண்டு போய் கொடுங்க.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு சிறப்பு சிறப்பு.
கூல் ட்ரிங்க்ஸ் கேட்க மாட்டாங்க, ஸ்நாக்ஸும் கேட்க மாட்டாங்க. வேற என்ன வேணும் உங்களுக்கு?
சரி, கிஃப்ட் பாக்ஸ் ஐட்டம் வேணும்னு பாக்குறேன்.
கிஃப்ட் தானே.
ஓ
இதோ வெயிட்டான 60 ஐட்டம் உள்ள பட்டாசு கிஃப்ட் பாக்ஸ் வெறும் 1360 ரூபாய் மட்டும்தான்.
1360 ரூபா மட்டும்தானா?
அது போக 50 ஐட்டம் உள்ள பாக்ஸ் கிஃப்ட் பாக்ஸ் பட்டாசோட வெறும் 1180 ரூபாய் மட்டும்தான். இது
ரொம்ப வெயிட்டால இருக்கு. கம்மியான விலையில வெடி கேட்கறாங்க. என்னென்ன வெடிகள் இருக்கு?
அதுக்கே கவலைப்படுறீங்க? பென்டன் வெடி இருக்கு, 16 ரூபா தான்.
16 ரூபாயா?
ஆமா, லட்சுமி வெடி 11 ரூபா தான்.
ஓ 11 ரூபாயா?
குருவி வெடி வெறும் 9 ரூபா தான்.
9 ரூபா.
ஆமா, வேற என்ன வேணும் உங்களுக்கு? எல்லாம் 80% டிஸ்கவுண்ட்ல நம்ம சுபிக்ஷா சிவகாசி பட்டாசு கடையில சூப்பரா கிடைக்குது. வாங்க அள்ளிட்டு போங்க.
இது வித்தியாசமான கம்பி மத்தாப்பு ஸ்டைலில் உள்ளது. பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்ல அப்படியே நல்லா கலர் கலராக ரொட்டேட் ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ரொட்டேட் ஆகும். இது ஒரு வித்தியாசமான கம்பி மத்தாப்பு.
பட்டாசு கடையில வித்தியாசமா நம்ம பேக்கரியில வாங்கும்போது எப்படி ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குமோ அது மாதிரி வித்தியாசமா இருக்குது. ரொம்ப பாக்குறதுக்கு தெரியுது பாருங்க, சாக்லேட் பாக்கெட் மாதிரி இருக்கு. கூடுதலா இலியாஸ் இங்க பாத்தீங்களா, நம்ம வந்து ஸ்வீட்ஸ் கடைக்கு பேக்கரிக்கு போனோம்னா போன உடனே பாத்தீங்கன்னா குலோப் ஜாமுன் நினைப்போம்.
சொல்லுங்க.
இந்த டப்பா பார்க்கும்போது நான் வந்து வெடிக்கடையில நம்ம சுபிக்ஷாவில் வந்து குலோப் ஜாமுன் தான் இருக்குன்னு நினைச்சேன்.
ஆமா,
ஆனா இங்க வந்து பாக்குற பொழுது தான் தெரியுது இதுவே ஒரு ரகமான வெடி.
என்ன சொல்றீங்க?
ஆமா, இந்த பாருங்க, இது வந்து நம்ம பேக்கரியில பாக்குற பொழுது இது வந்து குலோப் ஜாமுன் இல்லைன்னா மாவு உருண்டை உள்ள வச்சு ஊற வச்சு கொடுத்துருப்பாங்க.
இல்லைன்னா ஆமா ஆமா,
ஆனா அது மாதிரியே இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா வாட்டர் ஃபவுண்டைன் சொல்லக்கூடியது. இதை வந்து பத்த வச்சு இதை ஓப்பன் பண்ணிட்டு உள்ள வச்சு பத்த வச்சு வெடிச்சிட்டோம் அப்படின்னா கை கூட உள்ள நினைச்சாலும் கூட இது வந்து கையில பட்டாலும் கூட நெருப்பு படாது. அந்த அளவுக்கு வித்தியாசமான வெடி இது.
இவ்வளவு சேஃப்டியா வச்சிருக்காங்க.
நம்ம ஊர்ல வந்து டெமோல வெடிச்சு காட்டலாம். எப்படி என்ன எப்படி இருக்குங்கிறத நான் ஊர்ல வந்து காமிக்கலாம். அது வரைக்கும்
சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே.
அடுத்து பாத்துக்கோ.
ஏ அப்பா ஏ அப்பா தூக்கு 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 ஐயா தலையில வித்தியாசமா இருக்குங்க. என்ன வந்து பார்க்குற போது நிறைய வெரைட்டிஸான வெடி இருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம சுபிக்ஷாவில் இன்னைக்கு வந்து பார்க்குற பொழுது ஐயன் கிராக்கர்ஸோட சுபிக்ஷா இந்த பிரான்ச்ல இங்கே இன்னைக்கு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப வெரைட்டிஸான நிறைய மாடல்ஸ் வெடி எல்லாமே அதிசயமா இருக்குது. 80% டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க சிவகாசியில வந்தீங்கன்னா எங்கேயுமே அலைய வேண்டிய அவசியம் இல்லை. உடனே நேரம் வந்தோடனே ஸ்பாட்லேயே சின்ன காமன்பட்டியிலே உடனே லெஃப்ட் சைடில் திரும்பி பார்த்தீங்கன்னா ஐயன் சுபிக்ஷா கிராக்கர்ஸில் நிறைய வெரைட்டிஸான வெடி நல்ல டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துட்ருக்காங்க. நேராக வாங்க, எங்கேயுமே அலைய தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சது போல் நல்ல மனம் போல் உடனே கொடுத்துருவாங்க. நன்றி, வணக்கம்.
இந்த தீபாவளியை மகிழ்ச்சியோடு கொண்டாடுங்கள். ஹாப்பி தீபாவளி. அண்ணே வணக்கம்ண்ணே.
ஆ வாங்க தம்பி.
டிஸ்கவுண்ட் எல்லாம் சொல்லிட்டீங்க, 80% பண்ணி தரேன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
வெடியெல்லாம் நாங்களும் பார்த்துட்டோம்.
சரி,
எல்லா ரகமான வெடியும் உங்கள்கிட்ட இருக்கு.
கண்டிப்பாக.
நம்ம கடை எங்க இருக்குன்னு சொல்லுங்கண்ணே. எங்க பகுதியில இருந்து, நம்ம பகுதியில இருந்து நிறைய மக்கள் இங்க வருவாங்க.
கரெக்டாக நம்ம கண்டிப்பாக
நம்ம கடையோட அட்ரஸ், எக்ஸாக்ட் லொகேஷன், நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லிருங்கண்ணே.
கண்டிப்பாக நல்லா வந்தாங்கன்னா என்ன செய்யணுமோ நம்ம அவங்களுக்கு தகுந்த மாதிரி நல்ல முறையில் செஞ்சு கொடுத்துருவோம்.
அங்கே கடையோட அட்ரஸ்
கடையாளத்துக்கு வந்து சின்னக்காம்பட்டி, சாத்தூர் மெயின் ரோடு, சின்னக்காம்பட்டி, என் பக்கத்தில் சுபிக்ஷா கிராக்.
சின்னக்காம்பட்டி. கடையோட பேரு?
சரி, நம்ம சாத்தூர் மெயின் ரோட்லேருந்து சிவகாசிக்கு போகிற ரோட்டில் சின்னக்காம்பட்டிங்கிற ஊரில் இருக்குது நமக்கு மெயின் ரோட்லேயே கடை. இது சங்கரி மகாலுக்கு பக்கத்தில். வருவாங்க, 80% டிஸ்கவுண்ட் சிறப்பாக பண்ணித்தர்றோம்.
KEERAVANI ALAGU ILAYARAJA YouTube channel. Like, subscribe, and share.
Your YouTube channel, go ahead and subscribe. KEERAVANI ALAGU ILAYARAJA. KEERAVANI ALAGU ILAYARAJA.